ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர், தப்புவிக்கிற தேவன் இந்த மாதத்தில், இந்த நாட்களில், இந்த வாரங்களில் நம்மோடு இருக்க அவர் போதுமானவர். இன்றைக்கும் நாம் தியானிப்பதற்கு ஆதாரமாக எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம், அந்த வசனத்தினுடைய பின்பகுதி, உன்னை ரட்சிப்பதற்கும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரட்சிப்பதற்கும் தப்புவிப்பதற்கும் நான் உன்னுடனே இருக்கிறேன். இது கர்த்தருடைய வார்த்தை. ஆண்டவர் நல்லவர். நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களில் விடுதலை தேவை. கட்டுகளோடு இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக விடுதலை தேவை. பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்கு விடுதலை தேவை. பாரத்தோடு இருக்கிறவர்களுக்கு விடுதலை தேவை. குழிக்குள் அப்படிப்பட்ட அனுபவங்களுக்குள் இருப்பவர்களுக்கு ஒரு மீட்பு, ஒரு ரட்சிப்பு, ஒரு தப்புவித்தல் தேவை. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோட இருக்கிறதுக்கான காரணமே உன்னை ரட்சிப்பதற்கும் தப்புவிப்பதற்கும் அப்படின்னு சொல்றார். கர்த்தர் நல்லவர். மூன்று காரியங்களில் ஆண்டவர் இந்த வாரத்தில், இந்த நாட்களில் உங்களை நம்மை தப்புவிக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். முதலாவது காரியம், நோயிலிருந்து தப்புவிக்கிற தேவன். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றுல மூன்று மற்றும் பத்தாவது வசனங்கள்ல மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பாழாக்கும் கொள்ளை நோய் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. தொண்ணூற்றி ஒன்று பத்துல வாதை உன் கூடாரத்தை அணுகாது. நல்லா கவனிங்க. ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் மிகுந்த வியாதியில உழன்று கொண்டு கஷ்டத்தோட சிகிச்சை பலனின்றி, அல்லனா சிகிச்சைக்கு பணமின்றி, நல்லா கவனிங்க, சிகிச்சை பலனின்றி சிகிச்சைக்கு பணமின்றி காத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த நோயிலிருந்து நான் உன்னை தப்புவிக்கிறேன், நீ சாகாதபடிக்கு நான் உன்னை உயிரோடே பாதுகாக்கிறேன். இவைகளெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை. எனக்கு அன்பானவர்களே, எப்படிப்பட்ட பலவீனத்தையும் மாற்ற என் ஆண்டவரால் கூடும். எப்படிப்பட்ட வியாதியிலிருந்தும் உங்களை மீட்டெடுக்க என் கர்த்தரால் கூடும். இதுக்கு முந்தின வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதத்தின் ஒன்றாம் நாள் வீடியோ, மனுஷனால் இது கூடாதது தான், ஆனால் தேவனால் கூடும் என்று இந்த மாதத்தின் ஆரம்ப நாட்களிலே கர்த்தர் நம்மோடு பேசினார். மனுஷரால் கூடாதது தான், பல வியாதிகளை சுகமாக்க எந்த மருத்துவர்களாலும் கூடாதது தான், ஆனால் தேவனால் கூடும்.
எந்த இடத்துல பலவீனம் இருக்கிறதோ அந்த இடத்துல விசுவாசத்தோட கை வச்சு அல்லனா எண்ணெய் பூசி இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு வாசிக்கிறேனே, பாழாக்கும் கொள்ளை நோக்கி தப்பு வைப்பேன்னு சொல்லியிருக்கீங்களே, நோயிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்லியிருக்கீங்களே, எனக்கு இந்த விடுதலை தாங்கன்னு உங்களுக்கோ இருந்தால் உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்கள் குடும்பத்திலோ சபையிலோ நண்பர்கள் மத்தியிலோ இருந்தால் கைகளை வச்சு அதட்டி அந்த வியாதிக்காக ஜெபிங்க. கர்த்தர் நோயிலிருந்து விடுவிப்பார். இரண்டாவது காரியம், தானியேல் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனங்கள்ல நீங்க பார்க்கலாம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தீயிலிருந்து அவர்கள் தப்புவிக்கப்பட்டார்கள். முதல்ல நோயிலிருந்து கர்த்தர் இந்த நாட்களில் உங்களை தப்புவிக்கிறார். இரண்டாவது தீயிலிருந்து. தீயிலிருந்துன்னா லிட்ரலாக எழுத்தின்படி நாம் அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. தீ என்றாலே அதுக்கு பல சுபாவங்கள் உண்டு. அதில் ஒன்று அழிச்சிடும். அப்படி உங்களை அழிக்க நினைக்கிற தீக்கு நடுவில் தீ போல சில மனிதர்கள், சில உறவுகள் பக்கத்தில் இருக்கலாம், தூரமாக இருக்கலாம். உங்கள் தொழிலை அழிக்கணும்னு நினைக்கிற, உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை அழிக்கணும்னு நினைக்கிற, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி உங்களை இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கிற அப்படிப்பட்ட தீயிலிருந்து கர்த்தர் உங்களை தப்புவிக்கிறார். தீ வரும், அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும். அப்பதான் அதிலிருந்து நீங்கள் தப்புவிக்கப்படும் போது உங்களோடு கர்த்தர் இருப்பதை அந்த தீ கண்டுகொள்ளும். உங்களோடு கர்த்தர் இருந்து உங்களை பாதுகாக்கிறத அந்த தீ போன்ற மனிதர்கள், தீ போன்ற காரியங்கள், சூழ்நிலைகள் பார்க்கும்படி கர்த்தர் செய்வார். எனக்கு அன்பானவர்களே, எந்த பக்கம் போனாலும் நெருக்கப்படுகிறேன், அதுதான் தீ. எனக்கு இனி மேன்மை இல்லை, எனக்கு மரணம்தான் அப்படி நினைக்கிறீங்களா? அந்த சூழ்நிலை, அந்த நிலை தான் தீ. கர்த்தர் சொல்ற அந்த நிலையிலிருந்து, தீ போன்ற உன்னை அழிக்க நினைக்கிற அந்த நிலையிலிருந்து உங்களை தப்புவிப்பேன்னு கர்த்தர் சொல்றார். இதை விசுவாசிக்கணும். கர்த்தர் மேல் உங்களுக்கு வைராக்கியம் இருந்துச்சுன்னா, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ கர்த்தர் மேல வைராக்கியப்பட்டு கர்த்தர் பக்கம் நின்றார்கள், தீயிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். ராஜாவுக்கு பக்கத்துல இல்லை, நீங்க உறவுகளுக்கு பக்கத்துல இருக்கணும், அதை கர்த்தர் விரும்பல. யாரையாவது ஒருத்தரை சார்ந்து இருக்கணும். ஆண்டவரா உலகமா, ஆண்டவரா உறவா, ஆண்டவரா குடும்பமான்னு வரும்போது நீங்க ஆண்டவர் பக்கம் நிற்கிறீங்களான்னு கர்த்தர் பார்க்கிறார். அப்படி நின்னுட்டு ஆண்டவரை பாருங்க. அழிக்க நினைக்கிற சக்திகள்ல இருந்து கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். அது மட்டும் இல்லை, அந்த சக்திகளுக்கு நடுவுல அவர் உங்களோடு இருக்கிறத காண்பிப்பார். கர்த்தர் நல்லவர். அப்போ இரண்டாவது தப்புவித்தல் தீயிலிருந்து. மூன்றாவது ஆண்டவர் எதிலிருந்து தப்புவிக்கிறார்? அதே தானியேல் ஆறாவது அதிகாரம் பதினாறு இருபது.
தானியேல் சிங்க கபிக்குள்ள போடப்படுறான். சிங்கங்களின் வாய்களுக்கு கர்த்தர் தானியேலை தப்புவித்தார். முதல்ல நோயிலிருந்து தப்புவிக்கிறார், தீயிலிருந்து தப்புவிக்கிறார், மூன்றாவது வாயிலிருந்து தப்புவிக்கிறார். முதல்ல நோய், அது எல்லாருக்கும் தெரியும். தீயின்னா என்னங்கிறத நம்ம பார்த்துட்டோம். வாயினா என்ன கூடுதலாய் தெரிந்து கொள்வதற்கு ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவர் சிங்கம் போல யாரை விழுங்கலாமோ விழுங்கலாமோன்னு அப்படிப்பட்ட வாயோட சிங்கம் போல உங்களை காலி பண்றதுக்கு, உங்களை பின்மாற்றத்துக்குள்ள தள்ளுறதுக்கு, கிறிஸ்துவின் அன்பிலிருந்து உங்களை பிடிச்சு இழுக்கிறதுக்கு அவன் சுத்திட்டே இருக்கிறான். கர்த்தர் சொல்றார், அந்த பிசாசின் வாயிலிருந்து உங்களை தப்புவிப்பேன். இதை விசுவாசிக்கிறீங்களா? நீங்க எப்போ பிசாசுக்கு எதிராக ஆண்டவருக்கு ஆதரவாக இருக்கீங்களோ, நல்லா கவனிங்க, பிசாசுக்கு எதிராக இருக்கணும், ஆண்டவருக்கு ஆதரவாக இருக்கணும், அல்லைன்னா ஆண்டவர் பக்கம் நிற்கணும். முன்னாடி சொன்னதுதான். அப்படி நீங்க நின்னீங்கன்னா இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன், ராஜா அப்படிதான் கேட்கிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார். எனக்கு அன்பானவர்களே, இந்த வாக்குத்தத்தம் எப்படி நடக்கும்? நடக்கும், விசுவாசித்தால் நடக்கும். ஒழுங்கான ஜெபம் நமக்கு இருந்தால் நடக்கும். கர்த்தரை தேடுகிற உணர்வும் அறிவும் தெளிந்த புத்தியும் இருந்தால் நடக்கும். அப்போ வாயிலிருந்து சிங்கம் போல கர்ச்சித்து சுற்றி கொண்டிருக்கிற பிசாசின் வாயிலிருந்து கர்த்தர் உங்களை தப்பு வைக்கிறார். பிசாசுக்கு இடம் கொடுத்துடாதீங்க. நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது ஓடிப்போவான்னு ஆண்டவர் சொல்றார். பிசாசுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கைக்குள்ள பிசாசு வர்றதுக்கு இடம் கொடுக்காம கவனமா இருக்கணும். அப்படி இருந்தா பலவானை முந்தி கட்டணும்னு இருக்கு. ஒரு உணர்வு உங்களுக்கு வருதா? எஸ், இது பிசாசால தான், ஆஹா இது நெகட்டிவா தெரியுது, உடனே கட்டிடணும். விட்டுட்டீங்கன்னா உள்ள வந்து ஆட்கொள்ள ஆரம்பிச்சு அந்த வாயிலிருந்து கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். மூன்று காரியம்: நோயிலிருந்து, தீயிலிருந்து, வாயிலிருந்து. நிச்சயம் ஆண்டவர் இதை எனக்கு செய்யணும்னு என்னோடு சேர்ந்து நீங்களும் கண்களை மூடி ஜெபியுங்கள். இந்த ஜெபத்தில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். தப்புவிக்கப்பட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அருமையான அந்த நல்ல வேளைக்காக நன்றி. நீர் இந்த நாட்களில் பேசி கொண்டிருக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களை ரட்சிப்பதற்காகவும் தப்புவிப்பதற்காகவுமே எங்களோடு இருக்கிறீர் என்கிற அந்த நல்ல செய்திக்காக உம்மை துதிக்கிறோம். நோயிலிருந்து நீர் தப்புவிக்க வல்லவர், தீயிலிருந்து தப்புவிக்க வல்லவர், வாயிலிருந்து தப்புவிக்க வல்லவர். அதற்காக உம்மை துதிக்கிறோம். எப்பேற்பட்ட நோயாளிகளை குணமாக்க உம்மால் ஆகும். மரித்து போனவர்களை எழுப்பக்கூடிய உம்மால் உறுப்புகளை மாற்ற, உறுப்புகளில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகளை போக்க எளிதாக முடியும் ஆண்டவரே. அதை போல அழிக்க நினைக்கிற தீயிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் மீட்பீராக. விழுங்கலாமோ என்று வகை தேடி கொண்டிருக்கிற பிசாசின் வாயிலிருந்து ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுவித்து இந்த நாட்கள்ல உம்மோடு இன்னும் நெருங்கி இருக்கக்கூடிய கிருபைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் உதவி செய்யும். ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருப்பதாக. நீர் ஆட்கொண்டு சாட்சிகளை எழும்ப பண்ணும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.